மீனம் ராசி ஜோதிட பிரியர்களே, தமிழ் இந்து புத்தாண்டு பலன் ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை ஒன்று பிறக்கின்றது. அடுத்து ஓர் ஆண்டுகள் மீனராசி வளமிக்க ராசியாகவும் செல்வ செழிப்பு மிக்க ராசியாகவும் மாறப்போகின்றது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி இந்த வருஷ தொடக்கத்தில் அற்புதமாக குடும்பஸ்தானத்திற்கான குடும்ப சுபிட்சங்கள், குடும்ப விசேஷங்கள், அற்புதமாக பல நல்ல காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அதே நேரத்தில் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இருக்கும்போது இந்த மாதம் பிறக்கிறது. அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான காலம். நல்ல வேலை கிடைக்கும், நம்ம வசதி வாய்ப்புகளில் நம்ம பெருகக்கூடிய காலகட்டம், கணவரின் அன்பு கிடைக்கும், கல்யாணம் முடியாத பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் முடியக்கூடிய காலகட்டம், ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள், வீட்டு தேவைக்கான பொருட்கள், இடம், வீடு, இப்படி பல வகையாக நம்ம வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எல்லாம் நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை வாங்கக்கூடிய சக்தி உண்டு. அதே மாதிரி சி சூப்பரான இல்லற வாழ்க்கையை நமக்கு அற்புதமாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராகு புதனும் அற்புதமாக ஜென்மராசியில் இருக்கிறதுனால, இருந்து ஆரம்பிக்கிறதுனால இந்த ஆண்டில் மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பில் ஒரு சூப்பர் எஃபெக்ட் போடுவாங்க. புதிய அந்த படிப்பை படிக்கணும், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் போகணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினச்சே படிப்பாங்க. படிப்பில் ஒரு போட்டி இருக்கும், பொறாம இருக்காது. அதே போல் கண்டிப்பாக ஒரு உயர்கல்வி யோகம், நீட் எக்ஸாமு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற எக்ஸாம்லாம் எழுதலாம், பாஸ் ஆவீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இந்த இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மூன்றாம் இடத்துல போகிறாரு. அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்துல பணம், அதாவது மூன்றாம் இடத்துல குரு போகும்போது யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஃபினான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் தொழிலை அடுத்த ஒரு வருஷத்துக்கு நிப்பாட்டி வச்சுக்கோங்க. யாருக்கும் அதிகமாக பணம் கொடுத்துட்டு மாட்டிக்கிறாதீங்க. ரொம்ப நல்லவங்க போல நடித்து நம்மளை கொஞ்சம் துரோகம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடாதீங்க. இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, ரொம்ப பார்த்து அதை ரிசர்ச் பண்ணி வாங்குங்க. குறைஞ்ச விலை அப்படின்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது சில விஷயங்கள்ல. கொஞ்சம் குரு மூணில் இருக்கும்போது அதிகமாக மக்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் வரக்கூடிய காலகட்டம் மீனராசிக்காரர்கள். அடுத்த அந்த புத்தாண்டில் அந்த குரு பயிற்சியால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கணவருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. இப்போ ஆண்களாக இருந்தால் இப்போ உங்களுடைய மனைவிமார்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கோங்க. சில விஷயத்தை நீங்கள் உங்களுடைய ரகசியத்தை மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க. நட்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில நேரங்களில் ஏமாந்துறீங்க. ஏழாம் இடத்துல தான் கேது இருக்கார். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சுருவாங்க, கொஞ்சம் அவங்க என்ன செய்வாங்க, விளையாட ஆரம்பிப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நட்புன்னு ரகசியத்தை சொல்லாதீங்க. யாரையும் அதிகமாக இன்னும் ஒரு காலகட்டம் கொஞ்சம் இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்கு கேதுவுடைய அனுகிரகம் இல்லாதனால நம்ப வேண்டாம். ஆனால் லக்னத்தில் சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இருக்கிறனால இதெல்லாம் பீட் பண்ணும். நமக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா எடுக்கலாம். அதே மாதிரி சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறனால சினிமா துறையில், நல்ல ஒரு மீடியா துறையில், தொலைக்காட்சி துறையில், சமூக வலைதளங்களில் நம்ம பிரபலமாகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டில் உண்டு. அதற்குரிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக எடுக்கலாம். சார், சமூக வலைதளங்களில், சினிமா துறையில் இதெல்லாம் முயற்சி எடுத்தால் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லிவிட்டு நம்ம கையில் இருக்கிற காசை கொண்டுட்டு போய் அதில் படம் எடுத்தேன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடாத காலம். சுக்கிரன் நல்லா இருக்குது, நமக்கு தன்னாக்கிலேயே சில வாய்ப்புகளை கொடுப்பார். அந்த வாய்ப்புகளை படித்து அப்படியே ஏணிப்படி மாதிரி ஏறிடுங்க. சார், லிஃப்ட்டில் ஏற கொஞ்சம் முதலீடு போட்டால் தான் சார் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன சார் சொல்கிறது, நான் போடுவோம் சார் அப்படின்னு சில சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அவங்க பயணம் பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் அவங்கள விதியிலேருந்து அவங்களை வெளியே இழுத்து பார்ப்போம், கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குருவும் கேதுவும் உங்களுக்கு கொஞ்சம் சரியான இடத்துல இல்லை இந்த வருஷம். அடுத்தால சனி பகவான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயஸ்தானத்தில் இருக்கார். எதிர்பாராத விரயங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அங்கே இந்த வருஷத்துடைய ராஜாவும் செவ்வாய் பகவானும் அங்கே இருக்கிறதுனால ராஜ விரயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுப விரயங்களாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களுக்கான விரயங்களாக இருக்கட்டும், வீடு கட்டுவதற்கு இப்படி இருந்தாலும் அதில் நீங்கள் ராஜ கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுவீங்க. உங்கள் செலவை உங்கள்கிட்ட இருந்து கட்டுப்படுத்த எங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலம். அதில் கொஞ்சம் எப்பவுமே தெளிவோடு இருந்து கொள்ளுங்கள். புரிஞ்சுக்கலாம். அப்போ கிரக நிலையில் கொஞ்சம் பெரும்பாலான கிரக நிலைகளை சரி கட்டுவதற்கு குரு பகவானையும் கேது பகவானையும் சரி சரி கட்டுவதற்கு சித்தர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. செவ்வாய் பகவான் அனுகிரகத்துக்கு சுப்பிரமணியருடைய வழிபாடு பண்ணுங்க. அப்போ போகர் சித்தர் அடங்கிய பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய்பாபா அல்லது சிவன் அல்லது நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா குரு கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஆண்டு பல நல்ல பலன்கள் நடந்தாலும் சில தடைகளும் தாமதங்களும் உண்டு. இறை வழிபாட்டால் அதில் சரி செய்வோம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொன்று இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.